ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அர்த்தமுள்ள இந்து மதம் கண்ணதாசனோடதுல பார்த்துன்னு வந்துருக்கோம். இன்னைக்கு எடுத்துட்டு இருக்கிற டாபிக் மனிதாபிமானம். பரோபகாரம் பார்த்தோம் ரெண்டு நாளாக. இன்னைக்கு பரோபகாரம் இல்லாமல் மனிதாபிமானம். அந்த மனிதாபிமானம்னு இருந்தால் தானே பரோபகாரமே செய்ய முடியும். ஒரு தடவை பிள்ளையார்கிட்டக்க ஒரு கேள்வி எழுப்பினாளாம். என்னன்னா, சக்தியும் சிவனுமாக சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரராக ஆயிடுறாங்க. சக்தியினுடைய ஒரு பாதியும் சிவனுடைய ஒரு பாதியுமா அர்த்தநாரீஸ்வரராக இருக்கா. அப்போ சக்தியினுடைய இன்னொரு பாதியும் சிவனுடைய இன்னொரு பாதியும் என்ன ஆறுது அப்படின்னா, விநாயகர் சொல்றாராம், சக்தியினுடைய இன்னொரு பாதியும் சிவனுடைய இன்னொரு பாதியும் இந்த பூலோகத்துல மனிதர்களாக ஆண் ஆம்பளை சிவனோட ஸ்வரூபமா ஜென்ஸும் சக்தியினுடைய ஸ்வரூபமா விமனும் இந்த பூலோகத்துல பெண்களாகவும் பிறப்பு எடுக்கிறாங்க. அதானே சொல்லுவா, தெய்வம் மனுஷ ரூபேணன்னு சொல்றா இல்லையா, அதுதான் இதனுடைய வச்சத்தன் வச்சனத்தினுடைய ஒரு மீனிங்கா இருக்கு அப்படின்னு சொல்றார் கண்ணதாசன். ஏன்னா அப்படி பார்த்தோம்னா ஒவ்வொருத்துமே சிவன் ஸ்வரூபம், ஆம்பளைகள் எல்லாருமே சிவன் ஸ்வரூபம், பெண்கள் எல்லாருமே சக்தி ஸ்வரூபமா. அதனால தான் பகவான் பிறப்பு கொடுக்குற போர்ச்சே, குழந்தையா இருக்கிற போர்ச்சே கள்ளம் கபடு சூது வாது நயவஞ்சகம் இதெல்லாம் இல்லாம அப்படியே ஒரு சைல்டுஹுட்டை வந்து அவ்வளவு ஒரு தெள்ளம் தெளிவாக கிரியேட் பண்ணியிருக்கார். அப்படியே இருந்தும் கூட சில குழந்தைகள் வந்து திருடர்களாகவும் சில வந்து லேர்ன்டு பர்சனாகவும் ஸ்காலராகவும் ஆறாளே. ஏன் அப்படின்னா பிறப்பில் இருந்தது போலவே வளரும் போர்ச்சையும் இருந்ததுன்னா என்ன ஆகும்? உலக வாழ்க்கையில் எல்லாருமே சிவன் ஸ்வரூபமாகவும் சக்தி ஸ்வரூபமாகவும் ஆயிடுவோம் இல்லையா? அந்த வளர வளர அந்த மாயையில விழ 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 சூது கபடு வாது ஜலசி போட்டி பொறாமை இதெல்லாம் வளர வளர அந்த க்ரோ நல்லா இருந்ததுன்னா நல்ல விதமான ஒரு வளர்ப்பும் நல்ல விதமான சொசைட்டிலையும் நல்ல விதமான ஒரு சூழ்நிலையிலையும் வளரும் போகிறச்சே நல்லதாக வளர்றோம். அப்படி இல்லை அப்படின்னா என்ன ஆயிடுறது, திருடர்களாகவும் மற்ற நயவஞ்சகர்களாகவும் மாறிடுறா. அப்போ என்ன கண்ணதாசன் சொல்ல வர்றார் அப்படின்னா, எப்போ சிவன் எல்லாருமே சிவன் அம்சமா, ஆண்கள் எல்லாருமே சிவன் அம்சமா இருக்காளோ, பெண்கள் எல்லாமே சக்தி ஸ்வரூபமா இருக்காளோ, அப்போ ஒரு மனிதனை பார்க்கிற போச்சே, சக மனிதனை பார்க்கிற போச்சே நம்ம வந்து அவளை காடா தானே பார்க்கணும். ஒரு மனிதனா பார்க்காம அவளுடைய தெய்வமாக நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா குறை நிறைகளே கண்ணுக்கு தெரியாது இல்லையான்னு கேட்குறார். அதுக்கு தான் இந்த மனிதாபிமானம் வேணும். இந்த மனித இந்த மாறுபட்ட உணர்ச்சிகள் இருக்கிற போச்சே மோதல்கள் ஏற்படுறது. அப்படி அதை தெள்ள தெளிவாக வச்சுக்கணும் அப்படின்னா அந்த மனிதாபிமானம் ஊற்று பெருக்கெடுத்து ஓடணும். இப்போது வெயிலுடைய வெயில் கொளுத்துறது, அப்போ ஒரு நிழல்ல போய் நம்ம உட்காரும் போச்சே அந்த நிழலுடைய அருமை உணர்றதுக்கு வெயில் தேவையாக இருக்குது. மழையினுடைய அருமையை உண உணர்றதுக்கு வறட்சி தேவைப்படுறது. அது மாதிரி கண்ணதாசன் எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறாருன்னா, ஒரு மனிதாபிமானம் தேவையா இருக்குது அப்படின்னா அதை உணரணும் அப்படின்னா மிருகத்தனம் தேவையா இருக்குது அப்படிங்கிறார். என்னடா அது, ஏன் இப்படி சொல்கிறாரு? ஏன்னா தெய்வீகத்தை உணர மனிதர்களுக்கு தே மனிதர்கள் தேவையாக இருக்குது. அதாவது நம்ம மூணு விதமாக நம்ம கேட்டகரைஸ் பண்ணுறோம்: மிருகம், மனிதன், தெய்வம். கேவலமான உணர்வுகள் இருக்கக்கூடியது, உயர்ந்த உணர்வுகள் இருக்கக்கூடியது, இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய நடுவில் இருக்கக்கூடியது, ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடியது ஒரு காமன் மேன், சாதாரணமாக இருக்கக்கூடியது. ஸோ மிருகத்தனமான உணர்ச்சிகள் இருக்கிற போச்ச என்ன ஆகும்? மனிதாபிமானத்தை நம்ம அங்கே பார்க்க முடியாது. ஒரு உயர்ந்த உணர்ச்சிகள் இருக்கிற போச்சே அங்கே தெய்வத்தை நம்ம பார்க்க முடியும். அந்த உயர்ந்த உணர்ச்சிகள் எப்படி வரும்? அந்த மனிதாபிமானம் மனசில் இருக்கிற போச்சே. இந்த மனிதாபிமானம்ங்கிறது எப்போ வரும்? இந்த மனசில் வந்து எல்லாரும் கடவுள், எல்லாரும் கடவுள், தெய்வம் ரூபே மனுஷ ரூபேன தெய்வம் அப்படின்னு நம்ம நினச்சுட்டோம் அப்படின்னா அந்த பற்று நம்மளுக்கு வந்துடும் அப்படிங்கிறார். அதுவும் இல்லாமல் எல்லாருமே தெய்வமாக முடியாது இல்லையா? இல்லையா? பிறந்த மனிதர்கள் எல்லாரும் தெய்வம் ஆயிட்டா அப்புறம் தெய்வம் எதற்கு இல்லையா? அதனால் மனிதனாக பிறக்கக்கூடியவனுக்கு உணர்ச்சிகள் இருக்குது. அந்த மாயையில் விழறான். அந்த மாயையில் விழுந்தாலும் அவன் எப்படி வெளியில் வரான்? அந்த மிருகத்திற்கும் தெய்வத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த உணர்ச்சிகளை மிருகத்தனமாகவும் இல்லாமல் ரொம்ப தெய்வத்தனமாகவும் இல்லாமல் காமன் மேனாக நடுவில் இருக்கும் இல்லையா, அதை வந்து அந்த what is that cat அந்த வால்ங்கிற மாதிரி, நீ இப்படி விழுந்தேன்னா தெய்வத்தன்மை, அப்படி விழுந்தேன்னா மிருகத்தன்மை ஆகிடும். அப்போது ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கும் போகாமல் நடுவில் இருந்துட்டு அந்த மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டு பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மனிதாபிமானம் அப்படிங்கிற உணர்ச்சியை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறார். மேலும் பேசுகிற நாளை பொழுதுல நம்ம பார்க்கலாம்.